உஸாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையில் படையெடுப்பு. ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு இறைத்தூதர் அவர்கள் உயிருடன் இருந்த அந்த காலகட்டத்தில் முஸ்லிம்களின் மீது தாக்குதல் நடத்த தயாராகி வந்த ரோம படைகளை முஅத்தா என்ற இடத்தில் வைத்து எதிர்ப்பதற்காக உஸாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் ஒரு படையை தயார் செய்தார்கள். இதில் மதினாவைச் சேர்ந்த எழுநூறு இளைஞர்கள் இருந்தார்கள். இறைத்தூதர் அவர்கள் சுகவீனம் அடைந்ததன் காரணமாக இந்த படை மதினாவை விட்டும் இன்னும் கிளம்பாத நிலையில் இருந்தது. இப்பொழுது இறைத்தூதர் அவர்கள் மரணித்ததன் பின்பு அபூபக்கர் அவர்களும் ஆட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் பின்பு அபூபக்கர் அவர்கள் ஆட்சி தலைவராக இருந்து முதன் முதல் உத்தரவாக உஸாமா அவர்களுடன் ரோமர்களை எதிர்ப்பதற்காக தயார் செய்யப்பட்ட படை கிளம்ப தயாராகட்டும், அந்த படையுடன் செல்ல உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட எவரும் மதினாவில் தங்கக்கூடாது, அந்த படையுடன் செல்ல அனுமதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஜுர்ஃப் என்ற இடத்தில் போய் படையுடன் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். இறைத்தூதர் அவர்கள் இறந்ததன் பின்பு மதினாவின் சமூக சமநிலை பாதிக்கப்பட்டது, அமைதி அழிந்து காணப்பட்டது. புதிதாக பொய்த்தூதர்கள் பலர் தோன்ற ஆரம்பித்தார்கள். இதனை சாக்காக வைத்துக் கொண்டு கிறிஸ்தவர்களும் யூதர்களும் திட்டமிட்ட முறையில் குழப்பங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் போன்ற முன்னணி நபித்தோழர்கள் உஸாமா அவர்களின் தலைமையில் இப்பொழுது ஒரு படை வெளிக்கிளம்பி செல்வது அவ்வளவு உகந்ததல்ல. கடும் குளிர் நேரத்தில் ஆட்டிடையனை தொலைத்த ஆட்டு மந்தை போல இப்பொழுது முஸ்லிம்களின் நிலை இருக்கின்றது. சுற்றிலும் அந்த ஆட்டை காவு கொள்ள காத்திருக்கும் ஓநாய் கூட்டத்திற்கு மத்தியில் முஸ்லிம்கள் அகப்பட்டு தத்தளித்துக் கொண்டிருக்கும் வேளையில் இந்த படையெடுப்பு சரிதானா என்ற கேள்வியை எழுப்பினார்கள். ஆனால் அபூபக்கர் அவர்களோ, இது என்னுடைய உத்தரவல்ல, இது இறைத்தூதர் அவர்களின் உத்தரவு. என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக இந்த உத்தரவில் நான் எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டேன். படை புறப்படுவது என்பது உறுதியானது. இந்த உங்களது கருத்தில் நான் உடன்படுவதை விட ஒரு ஓநாய் என்னை கவர்ந்து சென்று விடுவதையே நான் பெரிதும் விரும்புகின்றேன். நான் இந்த மதினாவில் தன்னந்தனியாக தனித்து விடப்பட்டினும் சரியே என்று கூறி முடித்தார்கள். சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்ததன் பின் படையுடன் செல்ல நியமிக்கப்பட்டவர்களை உடன் கிளம்ப தயாராகும்படி அபூபக்கர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அனைத்து படையினரும் இப்பொழுது ஜுருஃப் என்ற இடத்தில் கூடிவிட்டனர். படையினர் அங்கு முகாமிட்டுக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் உமர் அவர்கள் மூலமாக ஒரு செய்தியை உஸாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். ஹலீஃபா அவர்களே, நமது படை கிளம்பியவுடன் இந்த குழப்பக்காரர்கள் ஹலீஃபாவையும் இறைத்தூதர் அவர்களின் இடத்தையும் இன்னும் பொதுவாக மக்களையும் சூழ்ந்து தாக்க துவங்கி விடுவார்கள். எனவே நீங்கள் அனுமதித்தால் நான் மதினாவில் இருக்கவே விரும்புகின்றேன் என்ற செய்தியை அனுப்பி வைத்தார்கள். இந்த நேரத்தில் அங்கு கூடியிருந்த அன்சாரிகள் இந்த ஆலோசனையை உமர் அவர்களின் முன்பாக வைத்தார்கள். உஸாமா அவர்களுக்கு பதிலாக அவரை விட வயதில் மூத்த அனுபவமிக்க ஒருவரை தலைமை பொறுப்பில் நியமிக்கலாமே என்று ஆலோசனை கூறி இதனை அபூபக்கர் அவர்களிடம் தெரிவிக்குமாறு கூறினார்கள். உஸாமா அவர்களின் வேண்டுகோளுக்கு பதிலளித்த ஹலீஃபா அவர்கள், அவ்வாறெல்லாம் தேவையில்லை, படை புறப்படுவது என்பது நிச்சயமானது என்று கூறினார்கள். அதன் பின் உமர் அவர்கள் அன்சாரிகள் கூறிய ஆலோசனையை ஹலீஃபா அவர்களிடம் முன்வைத்த பொழுது இதனை கேட்ட ஹலீஃபா அபூபக்கர் அவர்கள் சினந்தவர்களாக, உங்கள் மீது அழிவு உண்டாவதாக, இறை தூதர் அவர்கள் நியமித்த ஒருவரை என்னை கொண்டு நீக்க முனைகின்றீர்களே என்று கேட்டுவிட்டு ஹலீஃபா அபூபக்கர் அவர்கள் படையினரை வழி அனுப்பி வைப்பதற்காக ஜுர்ஃப் என்ற இடத்திற்கு விரைந்தார்கள். இந்த நேரத்தில் படைக்கு தளபதியாக நியமிக்கப்பட்ட உஸாமா அவர்கள் குதிரையில் அமர்ந்து வருகின்றார்கள். ஹலீஃபா அபூபக்கர் அவர்கள் நடந்து வர அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது குதிரையின் மீது அமராமல் அதனை நடத்தி கூட்டி வருகின்றார்கள். இப்பொழுது Usama ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களது குதிரையை நீங்கள் ஓட்டி வாருங்கள் அல்லது என்னை நடந்து வர அனுமதியுங்கள் என்று கூறினார்கள். அபூபக்கர் அவர்கள் கூறினார்கள், நான் குதிரையில் ஏறியும் வர முடியாது, உங்களை இறங்கி நடக்கவும் அனுமதிக்க முடியாது என்று கூறிவிட்டு அல்லாஹுவின் பாதையில் போராட கிளம்பியவரின் பாதங்களில் படக்கூடிய தூசி பட்டதனால் என்னுடைய அந்தஸ்து என்ன குறைந்தா போய்விடும். அல்லாஹுவின் பாதையில் சேவை செய்யக்கூடிய ஒருவரின் அந்தஸ்தை எழுநூறு மடங்கை உயர்த்துகின்றான். இன்னும் எழுநூறு பாவங்களை போக்குகின்றான். எழுநூறு நன்மைகளை அவன் கணக்கில் எழுதி விடுகின்றான். பின்பு படையினரின் பக்கம் திரும்பிய அபூபக்கர் அவர்கள், வீரர்களே, உங்களுக்கு நான் பத்து கட்டளைகளை இடுகின்றேன். அவற்றை மனதினுள் பதித்துக் கொள்ளுங்கள். மோசடியில் ஈடுபடாதீர்கள். உங்களில் தலைவருக்கு கட்டுப்பட மறுக்காதீர்கள். உடலை அங்கவீனப்படுத்தாதீர்கள். வயதானவர்களையும் பெண்களையும் அல்லது குழந்தைகளையும் கொலை செய்யாதீர்கள். ஈச்ச மரங்களை வெட்டவோ அல்லது எரிக்கவோ அல்லது கனி தரக்கூடிய மரங்களை வெட்டவோ செய்யாதீர்கள். உணவுக்கு அன்றி ஆடு மாடு அல்லது ஒட்டகங்களை வெட்டி கொள்ளாதீர்கள். மடங்களில் தங்கி தங்களது இறுதி காலத்தை கழிக்கக்கூடிய மக்களை ஒன்றும் செய்யாதீர்கள். அவர்களை அவர்களது வழியிலேயே விட்டுவிடுங்கள். நீங்கள் செல்லும் பாதைகளில் விதவிதமான பாத்திரங்களில் உணவு கொண்டு வரக்கூடிய மக்களை காண்பீர்கள். அவைகளை நீங்கள் உண்ண ஆரம்பிக்கும் பொழுது இறைவனது திருப்பெயரை மொழிந்து கொள்ளுங்கள். இன்னும் உச்சந்தலையில் சிரைத்து அதனை சுற்றிலும் உள்ள பகுதிகளில் முடிகளை வளரவிட்டு சடை போல தொங்க விட்டு கொண்டிருக்கும் மனிதர்களை பார்ப்பீர்கள். அவர்களை உங்களது வாளால் தாக்குங்கள். அல்லாஹுவின் பெயரை கொண்டு முன்னேறுங்கள். எதிரிகளின் தாக்குதல்களிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக, இன்னும் கொடிய நோயிலிருந்தும் உங்களை பாதுகாப்பானாக என்று கூறி முடித்தார்கள். இறை தூதர் அவர்கள் இறந்து பத்தொன்பது நாட்கள் கழித்து ரபியுல் ஆஹிர் மாதம் இறுதியில் படை கிளம்ப ஆரம்பித்தது. இன்னும் இந்த படை கிளம்பியதன் மூலம் அரேபியாவை சுற்றிலும் உள்ள மக்களின் மனதில் முஸ்லிம்களை பற்றி அச்சத்தை ஊட்டியது. அதாவது மதினாவில் மிகவும் குழப்பமான நிலை நிலவும் இந்த சூழ்நிலையில் படையொன்று வெளிக்கிளம்புவது என்பது இயலாத காரியம். அப்படி கிளம்புகின்றதென்றால் முஸ்லிம்கள் மிகவும் வலிமை மிக்க நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது அர்த்தமாகும் என்று அவர்கள் மதிப்பீடு செய்து கொண்டார்கள்.